Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்தில் ஒற்றெழுத்தில் முடியக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அதற்கு முன்பாக மேலும் பல கப்ப குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இறுதி எழுத்து வந்து இம்னு சொல்லிட்டேன், முதல் எழுத்து வந்து நூன்னு சொல்லிட்டேன். இடையில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களை கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த குறிப்பு, ஒரு லட்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணிக்கையில் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எத்தனை ஆயிரங்கள் இருக்குது, அதுதான் இன்றைக்கான புதிருக்கான குறிப்புக்கான விடையாக வரக்கூடியது. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.